Welcome to Mani Talkies. ஒளி பிறந்தது. இது வந்து இயக்குனர் துரை அவர்கள் இயக்கிய திரைப்படம். அவர் தேசிய விருது பெற்ற இயக்குனர் இயக்குனர் என்று எல்லாருக்குமே தெரியும். அதேமாதிரி அந்த அந்த படம் வந்து பசி, அந்த படத்து மூலயமா தான் சோபாவுக்கும் நேஷனல் அவார்டு கிடச்சிது. அவர் வந்து மிகச்சிறந்த திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காரு. இந்த படம்லாம் வந்து சரியாக போல ஃபெயிலியர் படம் தான் உங்களுக்கு. இந்த படத்தோட கதை எழுதுன வந்து நடிகர் விஜய் விஜயன் தான் கதை எழுதியிருக்காரு. திரைக்கதை வசனம் டைரக்ஷன் வந்து துரை, கேமராமேன் வந்து வி மனோகர். துரை அவர்களுடைய படங்கள் நிறைய படங்களுக்கு வந்து இவர் தான் கேமராமேனாக இருந்திருக்காரு. அன்றைக்கி வந்து பிஸியான ஒரு கேமராமேனாக இருந்திருக்காரு. மியூசிக் டைரக்டர் வந்து சங்கர் கணேஷ். நடித்தவங்க வந்துட்டு மேனகா, விஜயன், அதுக்கப்புறம் S N Lakshmi. சுருளிராஜனுடைய கடைசி படம் தான் இது. இன்றைக்கி வந்து இந்த போகுமிடம் வெகு தூரம் இல்லை வர படத்தில் வந்துட்டு விஜய் விமல் வந்துட்டு அமரர் ஊர்தி டிரைவராக இருப்பார், அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அன்னை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்துட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து அப்படி ஒரு வேன் இருந்தால் மாதிரி நம்ம எனக்கு தெரியல. ஏன்னா இந்த படத்தில் வந்துட்டு விஜயன் கேரக்டரும் வந்துட்டு அந்த டெட் பாடி எல்லாம் வந்து தான் காரில் தன்னுடைய காரில் வந்து ஏற்றி கொண்டு போவாப்பில். மேக்ஸிமம் வந்து அப்போல்லாம் வந்து அப்படி கொண்டு போக மாட்டாங்க. அதனால் வந்து டபுள் சார்ஜ் கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி அவர் வந்து இந்த வேலையை செய்வார். அவர் அதாவது அமரர் ஊர்தியெல்லாம் அப்போ அந்த காலகட்டத்தில் இல்லாதனால தான் வந்துட்டு அந்த சிஸ்டம்லாம் இருந்திருக்கு. இவருக்கு போட்டியாக வந்துக்கிட்டு குதிரை வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பார். அவரும் வந்து டெட் பாடி ஏற்றிட்டு போகிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. தனக்கு வர்றத வருமானத்தை பூரா இவர் காரில் ஏற்றிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு இவர் மேலே கோபம் வரும். அந்த கோபத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு சிண்டு முடிஞ்சு விடுவார். அதுதான் அந்த கிளைமேக்ஸை நோக்கி அந்த கதை நகரம் அவங்களுக்கு. இது என்னென்னா, பொதுவாக விஜயன் நடித்த படங்கள் பூராமே வந்துட்டு அவ அவர் வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஒரு சோகமான படங்கள் தான் நிறைய படம் நான் பார்த்துருக்கேன். நிறமாறாத பூக்கள், அப்புறம் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து எல்லா படங்களும் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்துட்டு ஒரு ரொமான்ஸ் ஹீரோவாக பண்ணியிருப்பார். இவர் இவருக்கு அம்மா வந்து S N Lakshmi நடிச்சிருவா நடிச்சிருக்காங்க. தன்னுடைய மகனுக்கு வந்துட்டு ரொம்ப வயசான பிறகு வந்து கல்யாணம் ஆகலையேங்கிற அவங்க கவலையில் இருக்கிற ஒரு கேரக்டரு. அந்த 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 மாதிரி நிலையில் இவர் வீட்டுக்கு எதிர்த்து பக்கத்து தெருவில் வந்துட்டு ஒரு பெண் பெண்ணும் வயசான ஒருத்தர் வந்துட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒரு வயதானவர் வந்துட்டு குடி வருவாங்க. இவருடைய மாடியிலேருந்து பார்த்தா அந்த வீடு அப்படியே தெரியும். அந்த பொண்ணை பார்த்தாலும் இவருக்கு பிடிச்சி போகும். இவர் மாடியிலேருந்து கிட்ட வந்துட்டு இப்போது பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இங்கேருந்து பாட்டு பாடுற இந்த மாதிரிலாம் ப பண்ணுவாப்புல. ஆனால் அந்த பொண்ணு வந்து அதை கண்டுக்கிறார். அதாவது மேனகா அந்த கேரக்டர் பண்ணது அது பெருசாக வந்து அவாய்ட் பண்ணிக்க புறக்கணிச்சிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. பட் ஒரு கட்டத்தில் வந்து அம்மாவுக்கு வந்துட்டு விஜயனுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே பிரியம் இருக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு பெண்ணு கேட்க போவாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தான் இந்த அம்மாவுக்கு கிடைக்கும் அவங்களுக்கு.
இதை வந்து அந்த பொண்ணை வந்து இந்த அம்மாவுக்கும் பிடிச்சிருக்க ஒரு ஒரு அருமையான ஒரு சம்பவம் ஒன்று சொல்லுவாங்க, காட்சியை வச்சுருப்பார் டைரக்டர். அதை வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க அம்மா கோயிலில். அப்போ வந்து பக்கத்து சுற்றுற தண்ணியே இருக்காது. தன் க பூஜையை வச்சுருந்த அந்த தேங்காயை உடச்சி அந்த அம்மா வாயில் விட்டு அந்த அம்மாவுடைய உயிரை காப்பாற்றினால அந்த பொண்ணை வந்துட்டு ரொம்ப பிடிச்சி போகும். தன்னுடைய மகனுக்கே அந்த பொண்ணு மருமகளை தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வீட்டை போய் பொண்ணு கேட்க போவாங்க. ஆனால் ஒரு நெகட்டிவான ஒரு பதில் கிடைக்கும் உங்களுக்கு. அது ஒரு சோகமான ஒரு விஷயம். அது இது வந்து யூடியூப்பில் இந்த படம் இருக்குது, அவசியம் பாருங்கள். அது சுருளிராஜனுடைய காமெடிலாம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. படம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆனாலும் கூட ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்குது. அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.